வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் உப்பு கூட மாத்த நிகழ்ச்சியில் அம்பிகா கிட்ட மன மன்னிப்பு கேட்டு நம்ம காஞ்சனா ஒரு வகையில் அவங்கள சம்மதிச்சாலும் நம்ம மகாவை பார்த்த உடனே கோபம் தலைக்கேறி உப்பு கூடையை வந்து காஞ்சனா கிட்ட வந்து கொடுக்குறாங்க நம்ம அம்பிகாமா. அதை அப்படியே வாங்கி கீழே குபுக்குன்னு போட்டுறாங்க நம்ம காஞ்சனாமா. இது என்னமோ எனக்கு தப்பாக இருக்குது அப்படின்னு வந்து திரு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கவோ நம்ம மகாவை பார்த்து கோவத்தில் கொந்தளிச்சு, லேடி உன்னால தான் நடந்து, அப்போவே நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு வந்து அப்படியே கத்தி மகாவை வந்து அடிக்கிறாங்க. அப்போதான் நிறுத்துங்க அத்தை, எதுக்காக இப்போ அவளை அடிக்கிறீங்க அப்படின்னு வந்து தன்னோட மனைவி அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்குறாங்க நம்ம திரு. அதோட எனக்கு என்னமோ இந்த தப்பா படுது, வேண்டாம் இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி அந்த ஃபங்க்ஷனே நடக்காம போயிடுதுன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இனி வந்து மகாவை அடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவை கவனிக்க தானே வந்திருக்கா, அவள் வந்ததில் இப்போ உங்களுக்கு என்ன வந்து போச்சு அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. என்னோட கணவர் தான் திவ்யாக்காவை கட்டிக்க போறவரா அப்படின்னு வந்து கேள்விக்குறியோட நம்ம மகா அப்படியே வந்து கண்களில் கண்ணீரோடு பார்க்குறாங்க. என்னை மன்னிச்சிரு மகா, நீ தான் வந்து லட்சுமி அப்படின்னு வந்து எனக்கு தெரியாமல் போச்சு, இதெல்லாம் கடவுளின் ஒரு திருவிளையாடல் போல தான் தெரியுது. நான் உன்னை பார்த்தது கல்யாணம் நம்ம ரெண்டு வருஷத்துக்கும் முடிஞ்சது, ஆனால் திவ்யாவாலே எங்கள் வீட்டுக்குள்ளே நீ வந்து நுழைஞ்சது, இது எல்லாம் வந்து எனக்கு கேள்விக்குறியா இன்ன வரை எனக்கு அதுக்குள்ள பதில் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் இப்போ உன் கண்ணு எதிரே நான் வந்து வேற பொண்ணுக்கு ஜோடியாக நிற்கத உன்னால் தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் இக்கட்டான சூழ்நிலையில இருதலி கொல்லி எறும்பு போல போல வந்து சிக்கிட்டேன்னு சொல்லலாம். உன்னை அந்த வயசானவரை கட்டிக்க கூடாது அப்படின்னு வந்து அவர்கிட்ட இருந்து உன் வாழ்க்கையை காப்பாத்தினேன். ஆனால் எனக்கு திவ்யாவை வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து எங்க குடும்பமே வந்து ஆசைப்படுது. அதுவும் இல்லாமல் நான் அவளை லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மனசுக்குள்ள அப்படியே வந்து பார்க்குறாங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த கு உப்பை கூட மாற்ற நிகழ்ச்சி வேண்டாம் அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து முடிவெடுத்துட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் இந்த நிகழ்ச்சியே வேண்டாம், எங்கள் அம்மாவுக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து தூக்கி எறிஞ்ச காஞ்சனா அத்தை பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி எங்கள் அம்மாவை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், எங்கள் அம்மா இல்லைன்னா நான் இல்லை, அதனால எனக்கு இந்த சம்மதம் தேவையில்லை, வாமா போகலாம் அப்படின்னு வந்து நம்ம அம்பிகாவுக்கு கையை கடகடனி பிடிச்சி இழுத்துட்டு நம்ம தெரு வந்து வெளியே போகிறாங்க. அப்போதான் நம்ம காஞ்சனா அப்படியே அரண்டு போய் நிக்கிறாங்க. அம்மா உனக்கு இப்போ சந்தோஷம் தானே, ஏம்மா நீ இப்படி இருக்க, என்னால இனி திருவ கல்யாணம் பண்ணிக்க முடியாதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திவ்யா தலைப்பாடா அடிச்சுக்கிட்டாங்க. எல்லாம் உன் பொண்ணை பாரு, எல்லாம் உன்னால தானே இப்படி குடிமுழுகி போகுது அப்படின்னு வந்து நம்ம காஞ்சனாவோட அப்பா கேட்க நேரம் அப்படியே கடி கலங்கி போறாங்க. ஓடிப்போ, அம்பிகாக்கு காலில் கையில விழுந்தாது மன்னிப்பு கேட்டு இந்த நிகழ்ச்சிக்கு திருவ அழைச்சிட்டு வா, உன் பொண்ணை பாரு, இப்போவாது உனக்கு புத்தி வரட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காஞ்சனாவின் அப்பா சொல்லதை கேட்டு அப்படியே ஓடி போறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி, நான் வந்து திருந்திட்டேன், நீங்க கண்டிப்பா வந்து எங்க வீட்டு பொண்ணை வந்து உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கையெடுத்து கும்பிட்டு கேட்க நேரம் நம்ம திருவோட மனசும் அம்பிகா மனசும் மாறிடுது. சரி அத்தை மன்னிப்பு கேட்குறாங்க, திருந்திட்டாங்க, வாமா போகலாம் அப்படின்னு வந்து மறுபடியும் உப்பு கூட ம ஃபங்க்ஷன் வந்து களை கட்டுது. இந்த கட்டத்துல பார்த்தோம்னா எனக்கு கையில கிடந்த ஒரு வளையல அம்மா ஞாபகமா கிடந்ததை அந்த திருடன் திருடிட்டு போட்டான். இப்ப வந்து எனக்கு தோட காணல, ஐயோ நல்லூரம்மா எங்க அம்மாவுக்கு ஆதரவா என்கிட்ட இருந்தது இந்த ரெண்டு பொருள் தான், ஒண்ணு களவு போயிட்டு என்ன ஒண்ணு இப்ப காணல, நீ என் கண்ணுல வந்து அதை பட வச்சிடு அப்படின்னு வந்து நம்ம அழுதுட்டு இருக்காங்க மகா. அதே நேரத்துல பார்த்தோன்னா உப்பு கூட மாத்த தயாராகிறாங்க. நம்ம திருவுக்கும் திவ்யாவுக்கும் பரம சந்தோஷம், எங்க அம்மா திரும்பி திருந்திட்டாங்க அப்படின்னு வந்து திவ்யா வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம அம்பிகாவும் பரிபூரண சம்மதத்தோட வந்து உப்பு கூட மாற்றக்கூடிய நிகழ்ச்சி நடக்குது. இங்க என் தோட காணலை அப்படின்னு நவுண்டு நவுண்டு வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்து சேர்ந்துறாங்க நம்ம மகா. அதை வந்து கரெக்டாக வந்து அம்பிகா வந்து உப்பு கூடையை தூக்கி நம்ம காஞ்சனா கையில தூக்கி கொடுக்குறாங்க. அந்த நேரம் தான் நம்ம காஞ்சனாக்க தலையில ஒரு பேரிடியை வந்து இறக்குனது மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஏன்னா அவங்க மகாவை பார்த்துட்டாங்க. கோபத்தின் உச்சியில கொந்தளிக்கிற காஞ்சனா அப்படியே உப்பு கூடைய தூக்கி தூர போடுறாங்க. என்ன இவ வந்து இந்த அளவு பண்ணிட்டாளே அப்படின்னு வந்து ஃபங்க்ஷன்ல இருக்க எல்லாரும் வந்து நடுங்கி போறாங்க. காஞ்சனா என்ன காரியம் பண்ணிட்ட, இப்போ உன் பொண்ணோட வாழ்க்கை, ஆனா நீனே கேள்விக்குரிய ஆக்கிருவாவ போலுக்கு, எதுக்காக இப்போ உப்பு கூடையை தூக்கி கீழே போட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஐயோ இந்த மகாலை பார்த்து நான் உப்பு கூடைய கை நழுவி விட்டுட்டேன், ஏன்னா அந்த ஜோசியக்காரி சொன்ன வார்த்தை எனக்கு ஈட்டியா வந்து குத்துது, உன் பொண்ணோட வாழ்க்கைய என் வீட்டுக்கு வர இந்த பொண்ணால தான் அழிய போகுது அப்படின்னு வந்து சொன்னா. அப்போ இந்த திருவுக்கும் இந்த லட்சுமிக்கும் கணேசன் மாதிரி வந்து எனக்கு கனவு, இதெல்லாம் பார்த்து தான் இவளை பார்க்க நிறையெல்லாம் எனக்கு அப்படி வந்து கொந்தளிப்பும் கோவமாட்டம் இருக்குது. இப்போ இவ வந்து இந்த நிகழ்ச்சியையும் வந்து நடக்காம தடஸ்தம் பண்ணிட்டாளா அப்படி கோபத்துல உச்சியில கொந்தளிக்க காஞ்சனா ஓடி போறாங்க. மகாவை அஞ்சாறு விழு விழுக்கிறாங்க. என்னடி நினைச்சுக்கிட்ட, நான் இந்த நிகழ்ச்சிக்கு நீ வரக்கூடாது, திருக்கண்ணுல படக்கூடாது, அப்படி இப்படின்னு உன்னை உருட்டி புரட்டி வச்சிருந்தா நீ கடைசியில இங்க வந்து ஒளிவியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்க நேரம் பதறி போய் வந்து துடிக்கிறாங்க மகா. என்ன இவ எதுக்காக இப்போ எங்க அம்மா மகாவை பார்த்தோன்னே ஓடி போறாங்க, இல்ல உப்பு கூடைய கீழே போட்டதும் மட்டும் இல்லாம இப்போ மகாவை வேற திட்ட போறாங்க, எங்க அம்மாக்கு என்ன ஆச்சு, ஏன்டா மகளை கண்ட உடனே இப்படி கோவம் வருதோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த ஃபங்க்ஷனை விட்டுட்டு எல்லாரும் அங்க ஓடி போறாங்க. அப்பதான் நம்ம திருக்கண்ணு திருக்கண்ணுல லட்சுமி படுறாங்க. என்ன மகாவாட்டு வீட்டுக்கு வந்து எங்க அம்மாக்கெல்லாம் வந்து பண்ணுனது லட்சுமி தானா, என் மனைவி தானா, இதெல்லாம் எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த கணம் நம்ம காஞ்சனா மகாவை ஓங்கி ஒண்ணு வைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நிறுத்துங்க அத்தை, எதுக்காக லட்சுமியை வந்து அடிக்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து கதி கலங்கி என்ன இப்போவே வந்து இவன் சப்போர்ட்டுக்கு வரானா, இவளுக்கோ அப்ப நான் கனவு கண்டதுக்கோ உண்மைதான் போலக்கு இருக்கு அப்படின்னு வந்து காஞ்சனா பதறாங்க. உன்னால தாண்டி இந்த நிகழ்ச்சியில கூட எனக்கு சந்தோஷமா உப்பு கூடைய மாத்த முடியல, என் கண்ணுல நீ வர்றது வர்றது உறுத்தலாவே இருக்கு அப்படின்னு சொன்ன நேரம் திவ்யா சொல்றாங்க, அம்மா மகா வந்து எனக்கு தங்கச்சி முறமா, அப்படி இருக்க நேரம் அவளை காண நேரம் எல்லாம் உனக்கு ஏமா இந்த கோபமும் கொந்தளிப்பும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அதே கணத்துல பார்த்தோன்னா திவ்யா தான் மகாவை என் வீட்டுக்கு கூட்டி கொண்டு பாதுகாப்பா விட்டுருக்கா. திவ்யாவுக்கு ரொம்ப நன்றி, ஆனா மகா என்ன மன்னிச்சிரு, வேற வழியே கிடையாது, நானும் என் அத்தை பொண்ணும் உயிருக்கு உயிரா வந்து லவ் பண்றேன், நாங்க எங்க ரெண்டு குடும்பமும் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு எங்க கல்யாணம் தான் வந்து நல்லது அப்படின்னு வந்து நாங்க எல்லாருமே ஒட்டுமொத்த குடும்பத்துல முடிவு பண்ணியிருக்கோம். வயசானவர்கிட்ட இருந்து கல்யாணம் பண்ண நேரம் இக்கட்டான நிலையில உன்னை காப்பாத்துறதுக்காக நான் உன் கழுத்துல தாலி கட்டினேன், ஆனா உண்மையாட்டே எனக்கு வந்து அவ்வளோ வந்து திவ்யாவை பிடிக்கும், புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்னால உங்க ரெண்டு பேர் வாழ்க்கைக்கும் எந்த இடைஞ்சலும் வராது, நீங்க திவ்யாக்காவை கட்டிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு வந்து அப்படியே வந்து திருக்கு பதில் சொல்லும் விதமா நம்ம லட்சுமி வந்து பாக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா உப்பு கூட மாத்த நிகழ்ச்சியில நம்ம காஞ்சனாமா உப்பு கூடையை கீழே போட்டுட்டாங்களா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப் நம்ம திருவை பார்த்து வந்து சொல்றாங்க, என்ன இந்த நிகழ்ச்சியை காஞ்சனாமா வந்து கீழே போட்டுட்டாங்கன்னா அது ஏதோ தவறு, ஆனா நீங்க தயவு செய்து அதை மன்னிச்சு திவ்யாக்காவை எப்படியாவது கட்டிக்கிடுங்க அப்படின்னு வந்து நம்ம திருக்கிட்ட கையெடுத்து கும்பிடுறாங்கங்க. நம்ம மகா இதை பார்த்த உடனே கண் கலங்கி, இந்த பாரு எங்க அம்மா செய்த தப்புக்கு என்ன வந்து நீ எனக்கும் திருவுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு வந்து சொல்லிறிய மகா, உனக்கு மனசாட்சி வேற யாருக்கு வரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண் கலங்குறாங்க திவ்யா.